ஹலோ விவார்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி என்று பௌர்ணமியானது வந்து பார்த்திங்கன்னா நிகழ்ந்திருக்கு. இந்த பௌர்ணமியினுடைய தாக்கங்களுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க போகின்றது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, அதேபோல் அவர்களுடைய பொருளாதார நிலையில இருந்து அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் வந்து இருக்க போகுது அப்படிங்கிற குறித்த தகவலை தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க தனுசு ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா அம்மனை வழிபடக்கூடிய மாதம் அப்படிங்கிறதுனால அம்மனை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வழிபட்டு பலனடைந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மாரியம்மனை பிடிக்கும் அப்படின்னா மாரியம்மன் தாயை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்க்காத இடங்களில் இருந்து எல்லாம் பணம் உங்களுக்கு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த புதிய நிதியாண்டில் வந்து பார்த்திங்கன்னா வருமானங்கள் புதிய உச்சத்தை வந்து தொடும். பணத்தை நல்ல இடங்களில் முதலீடு செய்ய வேண்டும். நீங்கள் வேலையில் படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா அசத்த போகிறீர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதேபோல் அரியணையில் வந்து ஏறக்கூடிய காலங்களானது உங்களுக்கு ஏற்படுங்க. உங்களுக்கு குடும்பத்தில் இருந்த மனஸ்தாபங்களானது இப்பொழுது தீரும். கணவன் மனைவி பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா தீரப்போகிறது. உங்களுடைய ஆரோக்கியங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிலிருந்து பிரச்சனைகளானது இப்பொழுது வந்து சரியாக போகிறது. அப்பாவுடன் இருந்த பிணக்குகளானது வந்து சரியாகக்கூடிய காலகட்டங்கள்ங்க. உங்களுடைய தங்கை அக்காவினுடைய உறவில், அதாவது குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்பொழுது சரியாகும். இந்த காலகட்டங்களானது உங்களுக்கு எதிலுமே கூடுதல் கவனத்துடன் வந்து இருப்பது நல்லது. பண வரவுகளானது வரும். உங்களது செயலுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டுக்கட்டை போட்டவர்கள் இப்பொழுது விலகி விடுவார்கள். மனம் விரும்பியது போலவே நீங்கள் இப்பொழுது செயல்படலாம். உங்களது பொருட்களையும் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்வது நல்லதுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியங்களானது இப்பொழுது மேலோங்கும். வாகனங்கள் மூலம் வந்து பார்த்திங்கன்னா செலவுகளானது உங்களுக்கு அடுத்தடுத்து உண்டாகலாம். சுக்கிரனுடைய சஞ்சாரங்களுமே நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா பணவரவை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். வீட்டிற்கு தேவையான வசதிகள் வந்து செய்வதில் ஆர்வத்தையும் நீங்கள் காட்டுவீர்கள். வீடு மனை வாங்குவதற்கான தடைகளும் இப்பொழுது அகலும்.
தொழில் வியாபாரங்கள் சுமாராக இருக்கும். எதிர்பார்த்த கடன் உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கலாங்க. புதிய வாடிக்கையாளர்களினுடைய தொடர்புகளானது இப்பொழுது உண்டாகும். பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதங்களானது உங்களுக்கு ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுமே மேலதிகாரிகளை வந்து பார்த்திங்கன்னா பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நல்லது. திறமையான செயல்பாட்டினால் வந்து பார்த்திங்கன்னா பாராட்டானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. குடும்பத்தில் எதிர்பாராத விருந்தினர்களுடைய வருகையினால் விரும்பத்தகாத வாக்குவாதங்களானது உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே நீங்கள் அனுசரித்து செல்வதும் நல்லது. குழந்தைகள் பற்றிய கவலைகளானது வந்து ஏற்படுங்க. மேலுமே பெண்கள் திட்டமிட்டு செய்தாலும் காரியங்களில் தடைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத செலவுகளானது உண்டாகுங்க. கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரிபவர்களுடன் வீண் வாக்குவாதங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். கவனங்கள் தேவை. எனவே நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வதும் நல்லது. எதிலுமே வந்து பார்த்திங்கன்னா முழு கவனத்துடன் வந்து ஈடுபடுவது நன்மையை கொடுக்கும். பணவரவுகள் எதிர்பார்த்தபடியும் வந்து இருக்குங்க. வீண் அலைச்சலானது உங்களுக்கு ஏற்படலாம். ஆனாலுமே இந்த சுக்கிரனுடைய சஞ்சாரங்களானது மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நிம்மதியானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகும். கடன் பிரச்சனைகளானது உங்களுக்கு தீரும். அரசியல் துறையினருக்குமே நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக எதையுமே வந்து செய்தால் வெற்றிகளானது நிச்சயம். மேலும் இந்த காலகட்டத்தில் எதிர்ப்புகளானது விலகும். ராசிநாதன் சஞ்சாரத்தினால எல்லா வகையிலுமே நன்மையானது உண்டாகுங்க. பணவரவுகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். நண்பர்களால் உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க பெறுவீர்கள். புதிய நபர்களினுடைய நட்பும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும். சூரியனுடைய சஞ்சாரங்களானது ஏற்கனவே பார்த்திங்கன்னா செய்த ஒரு செயலை இப்பொழுது நினைத்து வருந்த நேரிடலாம். மாணவர்களுக்குமே கல்வி தொடர்பான விஷயங்கள் தாமதத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய நட்புகளானது கிடைக்கும். பண வரவுகளானது திருப்தியை கொடுக்குங்க. ஆனால் வீண் செலவுகளை தவிர்ப்பது நன்மையை தரும். எந்த ஒரு வேலையுமே செய்யும் முன்பு அதில் உள்ள நல்லதை கெட்டதை நீங்கள் ஆராய்ந்து செய்வதுதான் நல்லது. அதே போல பயன் தராத முயற்சிகளை தவிர்ப்பதும் நன்மையை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் சாமர்த்தியமாக வந்து செயல்படுவது நன்மையை கொடுக்கும். தொழில் போட்டிகளானது உண்டாகலாம். அனுசரித்து செல்வதுமே நல்லது. அதே போல முன்னேற்றத்திற்கான அதற்கு வழிவகைகளானது இப்பொழுது வந்து கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் குறிக்கோளற்ற வீண் அலைச்சலை வந்து சந்திக்க வேண்டியும் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொருளாதார நிலைகளானது மிதமாக வந்து இருக்குங்க. உங்களுக்கு மற்றும் குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணத்தை வந்து இப்பொழுது செலவு செய்யலாம். தந்தை வழி பூர்வீக சொத்தானது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளினுடைய தேவைக்காக நீங்கள் பணத்தை வந்து இப்பொழுது செலவு செய்வீர்கள். கடன் வாங்கக்கூடிய கட்டாயங்களானது உங்களுக்கு ஏற்படலாங்க.
பணப்புழக்கங்கள் திடீரென்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்கலாம். வீடு மற்றும் ரியல் எஸ்டேட் தொடர்பான விஷயங்களில் ஆதாயங்களானது உங்களுக்கு கிடைக்கும். பண வருவாயானது வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். நீங்கள் இடமாற்றம் அல்லது முதலீடுகளை விற்கக்கூடிய வகையில் செலவுகளை வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்ள நேரலாம். உங்களுக்கு உத்தியோகம் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உத்தியோக வாய்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக வந்து இருக்குங்க. நீங்கள் உங்களுடைய சக பணியாளர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களிடம் சாதுரியமாக பழக வேண்டும். மேலதிகாரிகள் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு காரணமாக வந்து பார்த்திங்கன்னா அமையலாம். தொழில் நிபுணர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சவாலான ஒரு காலகட்டங்களாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடும். பணியிடத்திலுமே பதவி உயர்வுகள் மற்றும் முன்னேற்றங்கள் இருந்தாலும் சக பணியாளர்களினுடைய எதிரிகள் போல வந்து உங்களுக்கு செயல்படலாம். பயமும் பதட்டமும் உங்களை ஆட்கொள்ளலாம். பணியில் வெற்றி பெற பயம் மற்றும் பதற்றத்தை நீங்கள் கைவிட வேண்டும். அதே போல் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்த அங்கீகாரங்களானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகத்தின் மூலமாக உங்களுடைய பொருளாதார நிலைகளானது உயரும். உங்களுக்கு தொழில் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது தொழிலை பொறுத்தவரை இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. கூட்டாளிகள், நண்பர்கள் மற்றும் பங்குதாரர்கள் மூலமாக உங்களுடைய தொழிலை நீங்கள் ஸ்திரப்படுத்துவீர்கள், விரிவும் படுத்துவீர்கள். இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் புதிய கூட்டு தொழில் வந்து பார்த்திங்கன்னா இறங்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதை கிரக நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா சுட்டி காட்டுகின்றன. தொழிலினுடைய உத்திகளை மறுபரிசீலனை வந்து செய்ய வேண்டும். தொழிலை விரிவுபடுத்த புதிய ஒப்பந்தங்களை வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளானது உள்ளது. தொழிலில் காணப்படக்கூடிய சவால்களை பார்த்தீங்கன்னா இப்பொழுது தற்காலிகமாக நீங்கள் பயத்தையும் பதட்டத்தையும் வந்து அளிக்கும். அரசு அதிகாரிகள் மூலமாக சிக்கல்கள் மற்றும் வழக்கு பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளானது உள்ளது. கடந்த கால சந்தை பங்கீடு வீழ்ச்சியில இருந்து இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் மீளலாம். உங்களுக்கு ஆரோக்கியங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது பெரிதாக எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. இருந்தாலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மன அழுத்தம் வந்து இருக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்கலாங்க. குழந்தைகளினுடைய ஆரோக்கியங்கள் பற்றிய கவலைகள் உங்களுக்கு வந்து இருக்கு. உண்ணக்கூடிய உணவு விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பராமரிக்க தொடர்ந்து எளிய உடற்பயிற்சிகளை வந்து மேற்கொள்ளுங்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசியில் உள்ள மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தடைகள் உங்களுக்கு நீங்கும், எதிர்ப்புகளும் விலகும், நோய் நீங்கி உடல் ஆரோக்கியங்களானது உண்டாகும். பணவரவுகள் எதிர்பார்த்தது போலவே வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. புதிய நபர்களினுடைய நட்பானது உங்களுக்கு கிடைக்கலாம். பாதியில் நின்ற காரியங்களை தொடர்ந்து செய்து முடிப்பீர்கள். திடீர் குழப்பங்களானது உங்களுக்கு ஏற்படலாம். தீ எந்திரம் ஆகியவற்றை கையாளும் பொழுது கவனங்களானது உங்களுக்கு தேவை.
அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைத்தாலுமே அதிகமாக உழைக்க வேண்டியும் இருக்கும். சரக்குகளை அனுப்பும்போது கவனங்கள் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் வந்து செயலாற்றுவது நல்லது. குடும்பத்தில் சிறு சண்டைகளானது உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்பாக நடந்து கொள்வது நன்மையை கொடுக்கும். அடுத்ததாக உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்கள் மனதில் திடீர் குழப்பங்களானது ஏற்பட்டு நீங்கும். சமையல் செய்யும் பொழுது நீங்கள் மின் சாதனங்களை இயக்கும் போது கவனங்களானது தேவை. முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனையை கொடுக்கும். பண வரவுகளும் அதிகரிக்கும். தொழில் தொடர்பான காரியங்களை வந்து பார்த்திங்கன்னா யோசித்து செய்வது நல்ல ஒரு பலனையை உங்களுக்கு கொடுக்குங்க. வீண் கவலைகளானது ஏற்பட்டு நீங்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.